சங்கரன், நடப்பாண்டு பொறியியல் படிப்புகளுக்கான கல்வி கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த கட்டண உயர்வு குறித்த முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்க சங்கரன்.
அதாவது பொறியியல் கல்லூரிகளுக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை கல்வி கட்டணங்களை வந்து தமிழக அரசு வந்து நிர்ணயம் செய்கிறது. அதாவது ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பாலசுப்ரமணியம் தலைமையிலான ஒரு குழு தான் வந்து இந்த கல்வி கட்டணங்களை எல்லாம் நிர்ணயம் செய்கிறது. இந்த குழு வந்து பாத்தீங்கன்னா சென்னை கோட்டூர்புரத்துல இந்த இந்த குழு வந்து இயங்கி வருகிறது. அந்த வகையில தற்போதைய, அதாவது கடந்த ஆண்டுடன் இருக்கக்கூடிய அந்த கல்வி கட்டணமானது கடந்த ரெண்டாயிரத்தி பனிரெண்டு பதிமூணாம் ஆண்டுல வந்து நிர்ணயம் செய்யப்பட்டது. அது முடிந்து மூன்று மூன்று ஆண்டுகளை தாண்டி விட்டதனால தற்போது ஒரு புதிய கல்வி கட்டணம் நிர்ணயிக்கக்கூடிய சூழல் எழுந்தது. இது தொடர்பாக வந்து தமிழகம் முழுக்கும் இருக்கக்கூடிய தனியார் பொறியியல் கல்லூரிகளுடைய நிர்வாகிகள், அந்த பொறியியல் கல்லூரிகளுடைய சங்க நிர்வாகிகள் அவர்களை எல்லாம் அழைத்து அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி பாலசுப்ரமணியம் தலைமையிலான குழு வந்து அவருடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டாங்க. உங்களுக்கு வந்து எவ்வளவு கட்டணம் உயர்த்தினா சரியா இருக்கும், உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சரியாக ஒரு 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 மாதத்துக்கு முன்பாகவே இந்த பணிகள் எல்லாம் நடந்தது. அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்ட பிறகு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால நாம ஏற்கனவே கூட அந்த செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். இது விரைவில் அந்த புதிய கட்டணம் அறிவிக்கப்பட இருக்கிறது, அந்த கட்டணங்கள் புதிய கட்டணம் வந்து நிர்ணயம் செய்தாகிவிட்டது, விரைவில் அறிவிப்பு வெளியாக இருக்கிறதுன்னு சொன்னோம். அதன்படி தற்போது இந்த புதிய கட்டணம் தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலசுப்ரமணியம் தலைமையிலான அந்த கல்வி கட்டண குழுவில் இருந்து தற்போது நமக்கு இந்த தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதன்படி தற்போதைய நிலவரப்படி, அதாவது தனியார் கல்லூரிகளில் அரசாங்க ஒதுக்கீட்டு இடங்கள், அதற்கான, அதாவது என்பிஏன்னு சொல்றோம், நேஷனல் Accreditation போர்டு அப்படின்றது கூடிய அந்த என்பிஏ அதனுடைய அதனுடைய தர சான்றிதழ் பெற்றிருக்கக்கூடிய பாடப்பிரிவுகள் இருக்கு, அதனுடைய சான்றிதழ் பெறாத பாடப்பிரிவுகள் ஒரு ரெண்டு கேட்டகரி இருக்கு. அந்த வகையில இந்த என்பிஏ உடைய அங்கீகாரம் பெறாத பாடப்பிரிவுகளுக்கான கல்வி கட்டணம், அரசாங்க கல்வி அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் சேரக்கூடிய மாணவர்களுக்கான கல்வி கட்டணம் என்பது நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுவே அந்த என்பிஏ உடைய சான்றிதழ் தர சான்றிதழ் பெற்றிருக்கக்கூடிய பாடப்பிரிவுகளுக்கான கட்டணம் என்பது நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது இரண்டுமே வந்து நம்ம அரசு கல்லூரிகளை பொறியியல் கல்லூரிகளுக்கும் பொருந்தும், அதே போன்று தனியார் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டின் கீழ் சேரக்கூடிய மாணவர்களுக்கும் பொருந்தும். இரண்டாவது வகையாக இந்த தனியார் கல்லூரிகளில் அர அவங்க அவங்களுடைய நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்கள், அவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு சீட் இருக்கு, அதில் வந்து எவ்வளவு கட்டணம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வந்து குழு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி அந்த என்பிஏ உடைய அங்கு தர சான்றிதழ் பெறாத பாடப்பிரிவுகளுக்கான கல்வி கட்டணம் என்பது எழுபது ஆயிரம் ரூபாயிலிருந்து எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து ஒரு எண் பதினைந்தாயிரம் ரூபாயாக வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதுவே வந்து அந்த என்பிஏ உடைய தர சான்றிதழ் பெற்றிருக்கக்கூடிய பாடப்பிரிவுகளுக்கான கட்டணம் என்பது எழுபதாயிரம் ரூபாயிலிருந்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த பாடப்பிரிவுகளுக்கான அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவுடைய கட்டணங்கள் எல்லாம் ஒரு கணிசமான அளவில் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அரசு ஒதுக்கீட்டுக்கான கட்டணங்கள் என்பது பத்தாயிரம் ரூபாய் அளவிற்கு மட்டும்தான் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த கட்டண உயர்வுகள் எல்லாம் வந்து அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அமலில் இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, பதினெட்டு பத்தொன்பது, பத்தொன்பது இருபது இந்த மூன்று கல்வி ஆண்டுகளுக்கும் இந்த புதிய கல்வி கட்டணம் பொருந்தும். மிக விரைவில் வந்து இன்னும் பொறியியல் கல்லூரிகளுக்கான அந்த கலந்தாய்வு அட்டவணை எல்லாம் இன்னும் வெளியிடல. மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான கலந்தாய்வு தான் தற்போது அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இப்ப இன்ஜினியரிங்க்கு இன்னும் எப்போ கவுன்சிலிங் ஆரம்பிக்கும்ங்கிற ஒரு தெரியாத நிலைமை தான் இருக்கு. இருந்தாலும் அந்த கலந்தாய்வுக்கு முன்னதாக புதிய கல்வி கட்டணங்களை நிர்ணயிக்க வேண்டும்ங்கிறதுனால இந்த அறிவிப்புகளை எல்லாம் குழு வெளியிட்டிருக்கு.
சங்கரன், இப்ப இந்த நேஷனல் போர்டு ஆஃப் Accreditation இதுக்கு கீழே அங்கீகாரம் இருக்கக்கூடிய படிப்புகளுக்கு இவ்வளவு கட்டணம், அந்த அங்கீகாரம் இல்லாத படிப்புகளுக்கு இவ்வளவு கட்டணம் அப்படிங்கிற மாதிரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஒரு நடைமுறை வந்து அமல்படுத்தப்படுகிறதா? அதே மாதிரி இந்த கட்டண நிர்ணயம் செய்யற அந்த குழுவுல வந்து கல்லூரிகள்ல இருந்து இருக்கிற மாதிரி பெற்றோர் மாணவர் சங்கத்திலேருந்து யாராவது வருவாங்களா? அதுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் கலந்து ஆலோசித்த பிறகுதான் இந்த கட்டண உயர்வுங்கிறது நடைமுறைப்படுத்தப்படுமா? அதற்கான இந்த விலை நிர்ணயம் செய்யப்படுமா?
அதாவது இந்த கட்டண நிர்ணய குழுங்கிறது வந்து ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு கணிசமான ஒரு மினிமம் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் அளவு அந்த அளவுல தான் வந்து அந்த இன்க்ரீஸ் பண்றாங்க. முக்கியமா வந்து தனியார் கல்லூரிகளுடைய நிர்வாகிகள், அதே போன்று பொறியியல் கல்லூரிகளுக்கான ஒரு கூட்டமைப்பு இருக்கு. அந்த கூட்டமைப்புல பல்வேறு தனியார் கல்லூரிகள் சங்க நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. அந்த அவர்களை கூப்பிட்டு வந்து அவங்களுடைய கருத்துக்களை கேட்கிறாங்க. ஆனா சென்னையில இருக்கக்கூடிய குழுவுல வந்து பெற்றோர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாமே தவிர பட் பேரண்ட்லாம் அழைச்சு அவங்க வந்து சென்னையில கூட்டம் நடத்தினதா தெரியல. ஆனா தனியார் கல்லூரிகளுடைய நிர்வாகிகளை மட்டும் கூப்பிட்டு அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில எவ்வளவு கட்டணம் உயர்த்தினா சரியா இருக்கும் அப்படிங்கிற அளவுல தான் இந்த கட்டணம் நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அரசு ஒதுக்கீட்டு கட்டணங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆண்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய் அளவுல கூட வந்து இப்ப நம்ம கட்டணம் உயர்த்தப்படவில்லை, அந்த அளவுக்கு தான் வந்து ஏறக்குறைய வந்து அரசு ஒதுக்கீட்டு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருக்கு. இது பெரிய அளவிலான கட்டணம் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதே சமயத்தில் நிர்வாக ஒதுக்கீட்டு கட்டணங்கள் வந்து அதிகமான அளவுல உயர்த்தப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் வந்து இந்த இது வந்து அதிகாரப்பூர்வமான அந்த குழுவினுடைய கட்டணம் தான். இது உடனடியா வந்து அமலுக்கு வருகிறது. அவங்க இன்னும் சற்று நேரத்துல வந்து ஒரு அபிஷியலா வந்து அவங்க ஒரு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட இருக்கிறாங்க. தற்போது நம்ம குழுவில் இருந்து நேரடியாக கேட்டு வாங்கின தகவல் தான் இது. இது உறுதியான தகவல். இந்த நடப்பு கல்வியாண்டிலிருந்து உடனடியாக அமலுக்கு வர இருக்கிறது.